வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். சரிங்களா? நீங்கள் முப்பது வயசை முழுசாக பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிற திரியோதசி திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் நீங்கள் பிறந்திருக்கலாம். தேத்தோ தா சாசி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் நட்சத்திர பலன் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மிருகசீர்ஷ நட்சத்திர ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? உங்களுக்கு மீன ராசிக்கு உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது துலாம் ராசி, உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையும். இந்த மீன ராசியில நமக்கு ஓடிட்டு இருக்குது ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா புதனோட சாரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அடுத்து உங்களுக்கு நடந்த தசாபுத்தி கேதுவோட தசை ஏழு வருஷமும் சுக்கிரனோட தசை இருபது வருஷமும் நமக்கு நடக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இந்த சுக்கிரனுக்கு யார் பாதகமாக இருப்பா அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று தனுசு லக்னமும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மீன லக்னத்துக்கும் இந்த சுக்கிரன் பாதகமாக இருப்பார். இது ஆறு கெட்டா செயல்படுறதுனால வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனை, சண்டை, பிரிவு, சில காலம் பார்த்தீங்கன்னா தள்ளி போய் வாழக்கூடிய அமைப்பு, சுப பிரிவாக போனோம்னா வெளியூரை வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் அது ஏற்படுத்துவாங்க இந்த சுக்கிரனை பொறுத்தளவு. அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இதை பிரயோஜனமாக பயன்படுத்துகிறவங்களுக்கு இன்னும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு. சரிங்களா? இதே நாடி முறைப்படி நமக்கு வேற ஏதாவது தேவைப்பட்டா நீங்கள் பயணம் சம்பந்தப்பட்டது, பிரச்சனை சமயத்தில் பயணம் சம்பந்தப்பட்டதை நீங்கள் மேற்கொள்ளணும். ஒரு பிரச்சனை தீராத பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தொலை தூரம் நீங்கள் போயிட்டு மனசு ரிலாக்ஸ் ஆகி உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த தேதியில் பிறந்தவங்க நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் காதல் தோல்வி ஆகக்கூடிய அமைப்பு, முதல் காதல் தோல்வியிலையும் அடுத்த காதலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டதில் இருந்தால் நல்ல லாபம். சில பேர் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருப்பீங்க, அதுவும் அருமையான லாபம். மனைவி கொஞ்சம் சோர்வுத்தன்மைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. சரிங்களா? மனைவி ஒரு நாளாவது உங்களை ஆம்பளையே இல்லைன்னு முன்னாடியே கல்யாணத்தப்பையே சொல்லக்கூடிய அமைப்பையும், சில பேர்த்துக்கு திருமணம் தள்ளி போகக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்று ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து போயிருக்கக்கூடிய அமைப்போ, இல்லைன்னா ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்போ, விபத்தில் அது பிரச்சனை ஆகக்கூடிய அமைப்போ, இல்லைன்னா விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் இல்லாத தன்மையோ, இதெல்லாம் கொடுக்கறதுனால தான் மனைவி அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய தன்மையை இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பொண்டாட்டி நல்லா கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி இருப்பா. அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பை கூட கொடுக்கலாம். நீங்களும் கோப ரோஷமெல்லாம் இருக்கும். அதனாலேயே ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை பிரிவுல போய் முடியும். கொஞ்சம் கவனமாக இருக்கும். அது எந்த தசாபுத்தி நடந்தாலும் இந்த பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு. கண்ணுல இடது கண் பாதிக்கப்படும். செரிமான கோளாறு பிரச்சனை, உங்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமா இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்துருக்கலாம் தாராளமா. கணவனை விட்டே கொடுக்க மாட்டீங்க. தூக்கி போட்டே மிதிப்பீங்க. இருந்தாலும் கணவன் உங்களை விட்டு போக மாட்டான் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? கணவர் ரொம்ப நல்லவரா இருப்பாரு. அதையும் பார்த்துக்கங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்ப வாயில் மூடி இருக்கக்கூடிய அமைப்பு, அதனால குழந்தை பாக்கியம் ஒரு சில பேத்துக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் இது கொஞ்சம் கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், அரசு அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அருமையா இருக்கு. இப்போ கோச்சாரப்படி நமக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஒரு மாசத்துக்குள்ள திடீர்னு ஒரு சில பேத்துக்கு திருமணம் ஆகும். அந்த அமைப்பு தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சித்திரைக்கு மேலே திருமண வாய்ப்பு அருமையா இருக்குது. இடம் வாங்கக்கூடிய யோகமும், வீடு கட்டக்கூடிய யோகமும் எல்லாமே அருமையா இருக்குங்க. சரிங்களா? மறுமணம் செய்யக்கூடிய யோகமும் இந்த ஒரு மாசத்துக்குள்ள அமையுதுங்க. சில பெண்களுக்கு சித்திரைக்கு மேலே அந்த யோகம் அமையும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த ஜோதிட ரீதியாக வெறும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.